உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்திற்கு மூன்றாவது நடிகையை தேடுகின்ற போது கொஞ்சம் சிக்கல் அதிகமாகிவிட்டது. காரணம், எம்ஜிஆர் அவர்களுக்கு இணையாக கதாநாயகிகள் மூவரை கண்டுபிடிப்பது, அதிலும் புதிதாக கண்டுபிடிப்பது என்பது மிகவும் கஷ்டமான காரியம். மூன்றாவது கதாநாயகி யார்? பலரை பரிசீலித்தோம். இறுதியாக சந்திரகலாவினுடைய பெயர் அறிமுகப்படுத்தப்பட்டது. மறைந்துவிட்ட குணச்சித்திர நடிகை சாவித்திரி அப்பொழுது சந்திரகலாவை வைத்து ஒரு சொந்த படத்தை தயாரித்துக் கொண்டு இருந்தார். அந்த படத்துல அவர் கதாநாயகியாக நடித்துக் கொண்டு இருந்தார் என்ற தகவல் தெரிந்து கொண்டு அவரோடு தொடர்பு கொண்டு அந்த படத்துல ஒரு பாடல் காட்சியின் ரஷ் பார்க்க வேண்டும் என்று கேட்டு அனுப்பினேன். சந்திரகலா நடித்த அந்த பாடல் காட்சியின் ரஷ் பார்க்க ஏற்பாடு செய்யப்பட்டது. ஏவிஎம் ஸ்டுடியோவில் புரட்சி தலைவர் அவர்கள் எங்கள் தங்கம் படத்துல நடித்துக் கொண்டு இருக்கிறார். அந்த நேரத்தில் அங்கேயே ஒரு தியேட்டரில் இந்த பாடல் காட்சியின் ரஷ் பார்ப்பது என்று தீர்மானிக்கப்பட்டது. நானும் அந்த படத்திற்காக புரட்சி தலைவரோடு ஒத்துழைத்த ப. நீலகண்டன் அவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஏவிஎம்ஏ தியேட்டர் என்று அழைக்கின்ற ஒளிப்பதிவு கூடத்துல அந்த படத்தின் ரஷ் பார்த்தோம். பார்த்து முடித்தோம். மஞ்சுளாவிற்காக ரிக்ஷாக்காரன் பாடலை போட்டு காட்டிய போது நான் எவ்வளவு பெருமிதத்தோடும் வெற்றி களிப்போடும் இருந்தேனோ அதற்கு நேர்மாறாக இந்த பாடலின் ரஷ் காட்சிகளை பார்த்தபோது தோல்வி அடைந்து விட்டோமே, புரட்சி தலைவரின் பிடியில் அகப்பட்டு கொண்டோமே என்ற உணர்வு தான் எனக்குள்ளே எழுந்தது. என்ன காரணம் என்றால், முதலில் அது கருப்பு வெள்ளை படம். வண்ண படத்தில் கதாநாயகிகளை அழகாக பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு கருப்பு வெள்ளை படத்துல ஒரு கதாநாயகியை பார்த்தால் அது எப்படி இருக்கும்? பாடல் காட்சியை பார்த்து முடித்தவுடன் ஏதோ ஒரு துக்க வீட்டிற்கு போய்விட்டு வெளியே வருகின்றவர்கள் போல் மூவரும் வெளியே வந்தோம். யாரும் எதையும் பேசவில்லை. படப்பிடிப்பு நடைபெற்றுக் கொண்டிருந்த படப்பிடிப்பு தளத்தின் அருகே வந்தபோதுதான் கடைசியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு வார்த்தையில் பல கருத்துக்கள் அடங்கிய ஒரு கேள்வியை கேட்டார்கள். இப்போது நாம் இரண்டாவது மூன்றாவது தரத்தில் உள்ள நடிகைகளை அழைத்து கொண்டுதான் வெளிநாட்டிற்கு படப்பிடிப்பிற்கு செல்கிறோமா? இதுதான் அவர் கேட்ட கேள்வி. வழக்கமாக புரட்சி தலைவருடைய கண் அசைவுகளுக்கு ஏற்ப தன்னுடைய நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்கிற டைரக்டர் நீலகண்டன் அவர்கள் இதற்கு எந்த பதிலையும் சொல்லாமல் மௌனமாகிவிட்டார். காரணம், எனக்கு இருக்கிற பிரச்சனை அவர்களுக்கெல்லாம் இல்லை, இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனெனில் அவர் படத்தின் டைரக்டர் மட்டும்தான். அவருக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், யார் வேண்டுமானாலும் நடிக்கலாம். அதனுடைய விளைவுகளை பற்றி அவர் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இதுல ஒரு துரதிர்ஷ்டம் என்னவென்றால், சந்திரகலா என்கிற நடிகை நேரிலே பார்த்தால் மிக அழகாக இருப்பார். நல்ல தோற்றப்பொலிவோடு, நல்ல நிறத்தோடு கவர்ச்சியாக இருக்கிற அந்த நடிகை கருப்பு வெள்ளை படத்துல பார்த்த காரணத்தினால் அவருடைய அழகின் உண்மையான தோற்றமே படத்துல தெரியாமல் போய்விட்டது. சில பேர் சாதாரணமாக நேரில் பார்க்கின்ற போது மிக அழகாக இருப்பார்கள். ஆனால் படத்துல பார்த்தால் முகத்தில் உள்ள மேடு பள்ளங்கள் எல்லாம் தெளிவாக தெரிகின்ற போது சாதாரணமாக பார்த்த தோற்றத்திற்கும் படத்துல தோன்றுவதற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கும். சில நடிகைகள் நடிகர்கள் நேரில் பார்ப்பதற்கு சாதாரணமாக தெரிவார்கள். ஆனால் படத்துல மிக பிரமாதமாக தோன்றுவார்கள். அதுதான் சாதாரண தோற்றத்திற்கும் படங்களில் காணப்படுகின்ற தோற்றத்திற்கும் உள்ள மிகப்பெரிய வேறுபாடு. இதைத்தான் சிலருக்கு போட்டோஜெனிக், அதாவது கேமரா ஃபேஸ் இருக்கிறது என்று திரைப்படத்துறையில் கூறுவார்கள்.
அழகான தோற்றத்தை உடைய சந்திரகலா அந்த படத்தை பொறுத்தவரை அவருடைய உண்மையான அழகை பிரதிபலிக்காமல் காட்சியளித்தார். இந்த சூழ்நிலையிலும் புரட்சித் தலைவர் என்ன நினைத்தார் என்பதை காட்டிக்கொள்ளாமல், சரி வேறு யாராவது இருக்கிறார்களா பாருங்கள் என்று சொல்லி என்னை அனுப்பிவிட்டார். எனக்கு இரவெல்லாம் தூக்கம் வரவில்லை. அடுத்த நாள் காலை விடிந்த பொழுது பொம்மை பத்திரிகை வந்தது. அந்த பொம்மை பத்திரிகையின் அட்டைப்படத்துல சந்திரகலாவின் அருமையான வண்ணப்படம் ஒன்று வெளியிடப்பட்டு இருந்தது. அந்த படம் தான் சந்திரகலாவின் உண்மையான அழகான தோற்றத்தை அற்புதமாக எடுத்து காட்டுகிற படம். அதை பார்த்தவுடனே எனக்கு ஒரு புத்துணர்ச்சி பிறந்தது. ஒரு புதிய தெம்பு ஏற்பட்டது. நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்ற நம்பிக்கையும் ஏற்பட்டது. உடனே டைரக்டர் நீலகண்டன் அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். முதல் நாள் படம் பார்த்துவிட்டு பிரிந்ததற்கு பிறகு நான் அவரிடத்துல பேசவே இல்லை. பேசினால் ஏதாவது ஒரு புதிய சிக்கல் வரலாம் என்று பேசாமலே இருந்தேன். ஆனால் இப்போது ஒரு புதிய நம்பிக்கை வந்து விட்டது. அதனால் அவரை அழைத்து, இன்றைக்கு பொம்மை பத்திரிகையை உடனடியாக வாங்கி பாருங்கள், அதனுடைய அட்டைப்படத்தில் சந்திரகலாவினுடைய அருமையான வண்ணப்படம் வந்திருக்கிறது, அதை நீங்களே எடுத்துக்கொண்டு ஏவிஎம் ஸ்டுடியோவிற்கு போங்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இடத்துல காட்டுங்கள், இவரை நிச்சயமாக அவர் ஏற்றுக்கொள்வார், மகிழ்ச்சியும் அடைவார் என்று அவரிடத்துல தெரிவித்தேன். அவரும் அதே போலவே பொம்மை பத்திரிகையை வாங்கி கொண்டு ஏவிஎம் ஸ்டுடியோவிற்கு சென்று எம்ஜிஆர் இடத்துல காண்பித்திருக்கிறார். எம்ஜிஆர் அவர்கள் அதை பார்த்து என்ன எண்ணினார், அவருடைய உணர்வுகள் எப்படி அவருடைய முகத்தில் பிரதிபலித்தது என்பதையெல்லாம் நான் தெரிந்து கொள்ளும் வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. எப்படியோ எம்ஜிஆர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். சந்திரகலாவை ஒப்பந்தம் செய்யலாம் என்ற செய்தியை நம்முடைய நீலகண்டன் அவர்கள் எனக்கு தொலைபேசியின் மூலம் தெரிவித்தார். ஆகவே முழு பரீட்சையிலும் தேறிவிட்டோம் என்கிற மன நிம்மதி எனக்கு ஏற்பட்டது. சந்திரகலா ஒப்பந்தம் செய்யப்பட்டார். பயண ஏற்பாடுகள் நடந்தன. நாங்கள் அனைவரும் ஜப்பானுக்கு புறப்பட்டு சென்றோம். ஆனால் ஒசாகா நகரத்தில் எக்ஸ்போ 70 பொருட்காட்சியில் நாங்கள் ஒரு புறத்தில் பாடல் காட்சியை படமாக்கி கொண்டிருந்த போது இன்னொரு புறத்தில் ஜெயலலிதா அவர்களும் வந்திருக்கிறார் என்ற செய்தி எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டது.